வந்து வீனஸ் இந்த பனங்காடு இந்த பனை திருவிழா ரிலீஸ் பண்ணோம். யூடியூப்ல வந்து இவங்க பனை மரத்தை பற்றி அந்த பனை மரத்தை இருக்கக்கூடிய பெயர்களை வந்து அவங்க சொல்லியிருந்து போட்டாங்க. ரொம்ப நீளமாக வந்து இப்போ நாங்கள் நேரில் சந்திச்சோம். எங்களோட விருப்பத்துக்காக அந்த பனை மரத்தோட பேர்லாம் சொல்லுங்கன்னு அவங்க சொன்னாங்க.
என்னோட பேர் வீனஸ். நான் வந்து சமூக பணித்துறை கல்லூரி 2ஆம் ஆண்டு படிச்சுட்டு இருக்கேன். தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் அவங்க வந்து வெளியிட்ட தம் பனைமரத்தோட வெவ்வேறு பெயர்கள்: அசவத்திரு, ஆசவத்திருமரம், ஆசவத்துரு, உடுபாதகம், உபதாகம், உலோகப்பத்திரம், எட்கம், எட்கை, ஏடகம், ஏடகாமரம், ஐந்தரம், ஐந்தார், ஐலந்தார், ஐலந்தாள், ஐலந்தாள் மரம், ஐலந்தாளம், கரகாலம், கரதாளம், கரதாள மரம், கருப்புரம், கரும்புரம், கரும்பனை, கற்பகம், காமம், காய்ப்பனை, காய்ம்பனை, காயின்பனை, கிருஷ்ணகாயா, கிருஷ்ணகிந்தம், சடாபலம், சாத்துப்பனை, சாற்றுப்பனை, சாறுபனை, சீர்வாகி, சீவந்திக்கிரியம், சீவந்திக்கிரிய மரம், தருராசம், தருராசம், தருராச மரம், தருராஜம், தருவிராகம், தருவிராக மரம், தளதாளம், தளம், தாட்டி, தாலி, தாலி, திரணராசன், திருணராசன், திருணபதி, தீர்க்கத்தரு, துருமசிரேட்டம், துராபோகம், துராரோகம், நற்பனை, நீலம், நீலமணி, நீலமணி மரம், நுங்கு, நெடினி, நெடுஞ்சேவிகம், நெடுஞ்சேவிக மரம், பனை, பனைமரம், போந்து, போந்துகம், போந்துக மரம், போந்தை, போனாந்தை, மால், வராணிகம், வராணிக மரம். நன்றி.